Township எனப்படுவது நகரம், கிராமம் கட்டமைப்பு தொடர்பான ஒரு Simulation வகை விளையாட்டு ஆகும். Windows இயங்குதளத்தில் இயங்கும் இந்த விளையாட்டுக்கு மாற்றான சில Android விளையாட்டுகள் பற்றி இங்கு காணலாம். Township போன்றே இந்த The Tribez விளையாட்டிலும் போட்டியாளர்கள் கிராமத்தை கட்டமைப்பது, வளம்படுத்துவது, விவசாயம் செய்வது போன்ற செயல்களில் ஈடுபடலாம். Hay Day ஒரு விவசாயம் சார்ந்த விளையாட்டு ஆகும். அதே நேரம் இது ஒரு மல்டி பிளேயர் விளையாட்டாக இருப்பது கூடுதல் சிறப்பு. இந்த அம்சத்தை பயன்படுத்தி நீங்கள் உங்கள் நண்பர்களுடன் இணைந்து இந்த விளையாட்டை விளையாடலாம். farmdale ஒரு சிங்கிள் பிளேயர் Simulation விளையாட்டு ஆகும். விவசாயம் செய்வதை தூண்டும் இந்த விளையாட்டு ஆனது Offline இல் விளையாட அனுமதிக்கும் ஒரு விளையாட்டு என்பது குறிப்பிடத்தக்கது. farm Town ஒரு Offline விளையாட்டு ஆகும். இந்த விளையாட்டில் போட்டியாளர்கள் பயிரிடல், அறுவடை செய்தல் மற்றும் அறுவடை செய்த பொருட்களை விற்பனை செய்தல் போன்ற செயல்களில் ஈடுபட வேண்டி இருக்கும். Harvest Town ஆனது R P G வகை விளையாட்டு ஆகும். இந்த விளையாட்டில் போட்டியாளர்கள் பொலிவிழந்து கிடக்கும் நகருக்கு புத்துயிர் அளிக்க, தேவையான காரியங்களில் ஈடுபட வேண்டி இருக்கும். farmville விளையாட்டு ஆனது நகர புனரமைப்பு தொடர்பான ஒரு விளையாட்டு ஆகும். Offline இல் விளையாட அனுமதிக்கும் இந்த விளையாட்டு ஒரு சிங்கிள் பிளேயர் Simulation விளையாட்டு எனப்படுவது குறிப்பிடத்தக்கது. எவ்ரி டவுன் த பசல் ஆனது அடிப்படையில் ஒரு மாட்ச் மூன்று வகை விளையாட்டு ஆகும். அதாவது பொலிவிழந்து கிடக்கும் நகருக்கு புத்துயிர் அளிக்க, மார்ச் மூன்று வகை புதிர்களை தீர்க்க வேண்டி இருக்கும். விவசாயம் மற்றும் கால்நடை வளர்த்தல் தொடர்பான ஒரு விளையாட்டாக இந்த ஹாப்பி farm town பார்க்கப்படுகிறது. மேலும் விவசாயத்துடன் தொடர்புடைய கிராம புனரமைப்பையும் போட்டியாளர்கள் இந்த விளையாட்டில் செய்ய வேண்டி இருக்கும்.